பொதுச் செயலாளர் ஐயா தங்கை மதிவதனி அவர்கள் பேசுவார். அதற்கு முன்பு எங்களோடு களமாட இப்பகுதியில் எங்களோடு களமாட திராவிட கழகத்தில் இரண்டு சகோதரர்கள் சகோதரர்கள் இணைகிறார்கள். அவர்கள் மேடை அழைத்து அவர்களுக்கு சார்பை அறிவித்து இணைத்துக் கொள்கிறோம். ஆசிரியர் இளம் குமரன் அவர்களையும் ஆர் கே பிருத்திவிராஜ் அவர்களையும் மேடைக்கு அழை அழைக்கிறோம். திராவிடர் கழகத்தில் இணைந்து எங்களோடு சேர்ந்து பணியாற்ற தன்னை இந்நாளில் எங்களுடைய பொதுச் செயலாளரோடு இணைந்து கை தட்டலாமே. ஒரு கருப்பு சட்டை என்பது ஆயிரம் மனிதருக்கு சமம். ராவானவர்கள் எதையும் எப்போதும் நேர்மையாக கையாளக்கூடிய எங்களுடைய பணியில் இணைந்து பணியாற்ற வந்திருக்கின்ற இரண்டு சகோதரர்களுக்கும் நன்றி. அடுத்து நம்முடைய தங்கைக்கு நினைவு பரிசாக ஐயா அருணகிரி அவர்களுடைய மகள்கள், மருமகள் என்பதை விட மகள்கள் தர்ஷினி, கௌசல்யா, அவர் இந்த நிலைக்கு உயர்வதற்கு தோளோடு துணை நின்ற அவருடைய மனைவி சுமதி, தங்கை மதிவதனி பெயரைத்தான் தன் பேத்திக்கு வைத்திருக்கிறார். குட்டி மதிவதனையும் உங்களோடு சேர்ந்து நீங்க குடும்பத்தோடு போலாம். நினைவு பரிசு எதை பார்த்து பரிசு கொடுத்துரு, பிரிச்சிருப்பா, பிரிச்சு கொடுங்க. கருண் சட்டை குடும்பத்திற்கு நன்றி. இப்போது எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் தங்கை மதியவதனி அவர்கள் சிறப்புரை.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட குரல் வந்து படத்துல நீங்க எல்லாம் வில்லன்களை பாக்குறப்போ ஒரு வாய்ஸ் வரும், அந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. தொடர் நிகழ்ச்சிகள், காய்ச்சல், தொண்டை வலி, பெரிய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு கூட வர முடியாது என்பதை சொல்லிவிட்டேன். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னால் அதை சொல்ல முடியாது. காரணம், இது நூல் வெளியீடு என்பதை தாண்டி எங்கள் குடும்ப நிகழ்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற நூலினை மிக சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய, ஏற்புரை வழங்க இருக்கக்கூடிய, அனைவருடைய பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சிந்தனையாளர், செயல்பாட்டாளர், திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பினை ஏற்று திறம்பட செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய எல்லாபுரம் ஒன்றிய தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அருணகிரி அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாவட்ட இளைஞரணி செயலாளர் சகோதரர் ஆகாஷ் அவர்களே, தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஐயா புழல் ஆனந்தன் அவர்களே, முன்னிலை ஏற்று உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் சிபிஎம்மின் மாவட்ட செயலாளர் ஐயா செல்வராஜ் அவர்களே, விசிகாவின் மாநில பொறுப்பாளர் ஆற்றல் வாய்ந்த சகோதரர் வெங்கல் கோ நீலன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய இந்த நிகழ்வில் நூலினை பெற்று மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லாபுரம் வடக்கொன்றிய செயலாளர் சகோதரர் பி ஜே மூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பானதொரு உரையை வரலாற்று தரவுகளை எல்லாம் நமக்காக எடுத்து எம்பி அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தலைமை அரசியல் குழு செயலாளர் அருமை சகோதரர் நீலவானத்து நிலவன் அவர்களே, எங்களுடைய பேரன்பிற்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் ஐயா திராவிடமணி அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பாக உரையாற்றி நேரத்தின் அருமை கருதி ரத்தின சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் சுரேஷ் அவர்களே, திராவிடர் கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா we Panneerselvam அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய அனைத்து கட்சி பொறுப்பாளர்களை, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் ராஜா அவர்களே, இணைப்புரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் தலைவர் ஐயா ஜனாதிபதி அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய அனைத்து அமைப்புகளை சார்ந்த சகோதரர்களே, தோழர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, அறிவார்ந்த அரங்கத்தில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, குரல் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கனால நீங்கள் எல்லோரும் அமைதியாக இருந்தால் நான் பேசுவது கேட்கும் என்று நம்புகிறேன். இதுவரைக்கும் அமைதியாக தான் இருந்தீங்க. எத்தனையோ நூல் வெளியீட்டுக்கு போயிருக்கோம். ஆனால் உண்மையாக உள்ளார்ந்து சொல்லுகிறேன், இவ்வளவு அமைதி காத்து ஒரு நூலை கேட்கக்கூடிய அறிவார்ந்த தோழர்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அந்த வகையில் மேடையில் பேசிய எல்லோருமே எங்களுடைய அன்பு மகள் மதிவதனி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஐயா அருணகிரி அவர்களுடைய குடும்பத்தின் சார்பில் மரியாதை செலுத்திய போதும் எங்கள் மகள் அப்படின்னு சொன்னாங்க. வேறு இடமாக இருந்தா இந்நேரம் என்னுடைய ஜாதியை தேர்ந்தி அற்பர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பக்கமும் மதிவதனி என்ன ஜாதியா இருப்பாங்க, என்ன சமூகமா இருப்பாங்க அப்படின்னு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கப்ப மேடையில் இருக்கக்கூடிய யாரும் என் ஜாதியை தேட மாட்டார்கள், தேட வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு வராது. காரணம், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் என்ற கோட்டில் நம்மை இணைத்திருப்பது திராவிடம் என்ற கொள்கை, அது போதும் எங்கள் பிள்ளையை கொண்டாடுவதற்கு என்ற உயரிய நோக்கத்தோடு அவர்கள் எல்லோரும் என்னை மகள் என்று சொன்னார்கள். இன்னும் குறிப்பாக ஐயா அருணகிரி அவர்களை பொறுத்தவரை, நான் வந்து எங்க குடும்ப நிகழ்ச்சின்னு எதுக்காக சொன்னேன்னா, இதே அரங்கத்தில் இதே மண்டபத்தில் அவருடைய மகன் அண்ணன் ஷூமேக்கர் லெவியுடைய திருமணத்திற்கு நானும் எங்களுடைய கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களும் வந்திருந்தோம். இதே இடத்தில் சகோதரர் ஆகாஷ் அவர்களுடைய திருமணத்தை எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் நடத்தி வைத்தார்கள். இன்றைக்கு நூல் வெளியீட்டு விழாவுக்கு அவர்கள் இரண்டு மூன்று தேதிகளை கேட்டார்கள். நான் இந்த தேதியில் தான் சென்னையில் இருக்கிறேன் என்று இந்த தேதியை கொடுத்தேன். கொடுத்து விட்டு பார்த்தபோதுதான் தெரிஞ்சது, இன்றைக்கு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள். சமூக நீதி காவலர், முன்னாள் பிரதமர், பிஜேபியினுடைய முகத்திரையை கிழித்து மண்டல் குழு பரிந்துரையை அமல்படுத்தி நான் சமூக நீதி உணர்வை ஆசிரியர் வீரமணியிடமிருந்து பெறுகிறேன் என்று சொன்ன ஐயா வி பி சிங் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அந்த வகையில் எங்களுடைய குடும்ப நிகழ்ச்சி இது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பேத்திக்கு மதிவதனி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்னு காட்டினாங்கல்ல, எனக்கு உள்ளபடியே என்ன மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு கேட்டா, எல்லாரும் சாமி பேரை வச்சோம், கடவுள் பேரை வச்சோம், எங்க அப்பா பேரை வச்சோம், எங்க அம்மா பேரை வச்சோம்னு சொன்னப்ப, திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம், தலைவர் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் புரட்சியாளர்களுடைய பெயர்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு பெயராக வைக்கக்கூடிய வழக்கம் இந்தியாவில் தோன்றியது தமிழ்நாட்டில்தான். அப்படிதான் எங்களை பார்த்து என்னை வந்து சொல்லுவாங்க, ஆஹ் அன்பிற்குரிய தம்பிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணியார் பேர் வச்சிருக்கிறதுனால விட்டுருக்கேன், இல்ல நான் மட்டும் நீ என்ன செஞ்சிருவேன் அப்படின்னு நாங்க கேட்போம். அப்படி தொண்ணூத்தி ஆறில் அந்த தொண்ணூறுக்கு பிறகு பிறந்த திராவிடர் கழகத்து பிள்ளைகளுக்கு எல்லாரும் போய் பேர் பாத்தீங்கன்னா பிரபாகரன் இருப்பாங்க, மதிவதனின்னு இருப்பாங்க, யாழ்னு இருப்பாங்க, திலீபன் இருப்பாங்க, கிட்டுன்னு இருப்பாங்க. அதே போல தொண்ணூறுக்கு பிறகு இந்த மண்டல் குழுவினுடைய பரிந்துரைக்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு மண்டல்னு பேர் இருக்கு, வி பி சிங்னு இருக்கு. வி பி சிங்னு வச்சா கூட தெரிஞ்சிரும், யாரும் ஏன் வச்சீங்கன்னு கேட்க மாட்டாங்க, பேரோட காரணத்தை கேட்கணும்னு சொல்லி இன்றைக்கும் மதுரையில் எங்களுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா செல்வம் அவர்களுடைய பையன் பேரு விஸ்வநாத் பிரதாப் சிங், முழு பேரே வச்சாங்க. அதே போல ஒரு காலகட்டத்தில் தமிழ் நீங்க எல்லாம் என்ன செஞ்சீங்க பெரியார்னு கேக்குறாங்கல்ல, தமிழ் பெயரை தான் பிள்ளைகளுக்கு சூட்ட வேண்டும் என்று சொல்லி தமிழில் மட்டுமே பெயர் வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒரு காலகட்டம் வந்துச்சு. பொது உடைமை கட்சியினுடைய தாக்கத்தால் ஐயா ரஷ்யாவுக்கெல்லாம் சென்று வந்த பிறகு தமிழ் மண்ணில் பொது உடைமை சிந்தனை பரவணும்னு ஒரு குழந்தைய போய் கொடுக்குறாங்க. பெரியார் பெயர் வைக்கிறார் ரஷ்யான்னு. அந்த ரஷ்யான்னு ஐயா பெயர் வச்சவங்க இன்னைக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசுல உயிரோட இருக்காங்க. பிள்ளைய கொடுத்தவங்களுக்கு பதறுது பெற்றோருக்கு, ஐயா என்னங்க ஐயா பேர் வைக்க சொன்னீங்க ரஷ்யான்னு வைக்கிறீங்களே. ஐயா ஒரே கேள்வி கேட்டாரு, பழனி சிதம்பரம் திருப்பதி எல்லாம் பேர் வைக்கிறல்ல, ரஷ்யா மாஸ்கோ கியூபான்னு பேர் வச்சா என்ன தப்புன்னு கேட்டு பேர் வச்சாரு. எதுக்கு பேர் வச்சாருன்னு கேட்டீங்கன்னா கேட்பாங்கல்ல, எதுக்குமா ரஷ்யான்னு பேர் வச்சாங்க? ரஷ்யா என்று அந்த மண் உங்களை மாதிரி சமதர்ம சிந்தனை இல்லாம இல்லப்பா, பொது உடைமைக்கு சான்றான மண் ரஷ்யான்னு அந்த குழந்தை சொல்லணும்ல. அப்படி வழி வழியாக இந்த இயக்கத்தில் பெயர் வைப்பதற்கு ஒரு சித்தாந்தம் இருந்தது. அந்த வழியில் இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒரு மனிதன் ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்காரு, ஷூமேக்கர் லெவி. பெயர் வைத்தவர் நூலாசிரியர் ஐயா அருணகிரி அவர்கள். யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கெல்லாம் கூட என்னுடைய ஆஹ் பள்ளி காலகட்டத்தில் எனக்கு இருந்த ஒரு பிரின்சிபல், அவர் என்ன கேட்பாருன்னா, உன் பேருக்கே உன்னை குண்டர் சட்டத்துல போடணும்னு கிளாஸ்குள்ள நின்னுட்டு. அந்த அளவிற்கு இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த பெயர்கள் எல்லாம் ஒரு அதிர்வை தந்த காலகட்டம் இருக்கு. எங்களுக்கெல்லாம் ஒரு காலகட்டத்துல அந்த அதிர்வு இருக்கும். ஆனால் அண்ணன் ஷூமேக்கர் லெவிக்கு அவர் வாழ்ந்து முடிக்கின்ற வரை அந்த அதிர்வு இருக்கும். கேட்பாங்கல்ல, அது பெரிய பாளையத்துல எல்லாபுரத்துல ஒருத்தருக்கு ஷூமேக்கர் லெவின்னா கேட்பாங்க, என்ன எதுக்கு பேர் வச்சாங்க அப்படின்னு. அப்படி பெயர் வைக்கிற போது அவர் எந்த சிந்தனையிலிருந்து அந்த பெயர் வச்சிருக்காருன்னா அறிவியலை நம்பி இருக்கிறார். இந்த நூலை பற்றி நிறைய பேர் நிறைய சொன்னாங்க. மறைக்கப்பட்ட வரலாறை மீட்டெடுத்திருக்கிறார், விதைத்திருக்கிறார், அதெல்லாம் ரெண்டாவது. முதலில் நான் இந்த நூலை எப்படி பார்க்கிறேன்னா, சமத்துவத்தை விரும்பக்கூடியவராக நூலாசிரியர் இருக்கிறார், அதனால் அவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார். ஏன் கேட்டீங்கன்னா, அறிவியலை பிஜேபிக்கு பிடிக்காது, அறிவியலை இந்து முன்னணிக்கு பிடிக்காது, அறிவியல்னால ஆர் எஸ் எஸ் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஓடிடுவாங்க. ஆனால் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அறிவியலை தூக்கி பிடிப்போம். எந்த அளவுக்கு தூக்கி பிடிப்போம்னு கேட்டீங்கன்னா, பள்ளிக்கூடத்துல வந்துகிட்டு மாற்றுத்திறனாளிகளை நீ முன்னாடி செஞ்ச பாவத்தினாலதான் அப்படி பிறந்திருக்கன்னு சொன்னா, நேரடியாக பாதிக்கப்பட்ட ஆசிரியரோடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே போய் சால்வை போட்டு முதலமைச்சர் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு இந்த திராவிடம் மா அறிவியலோடு நிற்கும். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி அறிவியலுக்கும் அவங்களுக்கும் தூரம். ஏன்? அந்த கேள்விக்கு மட்டும் நமக்கு பதில் தெரியணும். இளைஞர்கள் வந்திருக்கீங்க, நாம் எல்லோருமே அறிவியலை நேசிக்கக்கூடியவர்களா இருக்கணும். அறிவியலை நேசிக்கிறதுனா டெய்லி ஐன்ஸ்டீனை படிங்க, நீங்க புக் எடுத்து நியூட்டனை படிங்கன்னு நான் சொல்லல.
புதிதாக வரக்கூடிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். திடீர்னு வந்து முன்னோர்கள் ஒன்று முட்டாள் இல்லை, பெண்களை நெத்திச்சூடி போட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவலி போகும், சைனஸ் போகும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரைவேக்காடுகள் மதுரை மாநாட்டுல போஸ்டர் வச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நெத்திச்சூடி அணியக்கூடிய வட இந்தியா இல்ல இது. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன தெரியுமா கேட்டோம், இந்த ஆண்களுக்கு எல்லாம் தலையே இல்லையா, வலியே வராதா, இவங்க எல்லாம் என்ன தக்காளி தொக்கா, அவங்களுக்கும் வாங்க நெத்திச்சூடியை போட்டு விடு. அடுத்து தோடு போட்டா அதுக்கு ஏதோ சொன்னாங்க. இது எல்லாத்துக்கும் சொல்றப்ப இளைஞர்கள் எதை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னா, ஏன் நமக்கு அறிவியலை பிடிக்க வேண்டும்? லைட் இருக்கு, இந்த லைட் ஒருபோதும் நான் ஆதிக்க ஜாதியாக தங்களை யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெளிச்சத்தை தருவேன்னு சொல்லாது. யாரையெல்லாம் இந்த சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம்னு சொல்லுதோ அவங்களுக்கு நான் வெளிச்சத்தை தரமாட்டேன்னு இந்த லைட் சொல்லாது. சுவிட்ச் யார் போட்டாலும் அது எரியும். நூல் இருக்கா இல்லையா, வெள்ளையா இருக்கியா சிவப்பா இருக்கியா, பொண்ணா பையனா, அதெல்லாம் அது கணக்கு கிடையாது. ஃபேன் அப்படிதான், மைக் அப்படிதான். நல்லாவே பேச மாட்டாங்கனாலும் மைக் பேசும்ல. இல்ல இல்ல நல்லா பேசுறவங்களுக்கு மட்டும் தான் நான் ஆனாவேன்னு சொல்லுமா? சொல்லாது. இங்க போன் வச்சிருக்கோம் எல்லாரும். இந்த போன் வந்து குறிப்பிட்ட ஜாதிக்கானது, குறிப்பிட்ட மதத்துக்கானது அதெல்லாம் கிடையாது. நம்ம ஐயா மோடி போறதெல்லாம் இஸ்லாமிய நாட்டுக்கு, அவங்க கண்டுபிடிப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இங்க இஸ்லாமிய தேச விரோதின்றுவாங்க. அவங்க போற நாடு எல்லாம் கிறிஸ்தவ நாட்டுக்கு, கிறிஸ்தவத்தினுடைய கண்டுபிடிப்பெல்லாம் வச்சுக்கிட்டு கிறிஸ்தவர்கள் நமக்கு எதிரிகள்னு சொல்லிடுவாங்க. அந்த இடத்திலிருந்து நாம எங்க மாறுபட்டு நிற்கிறோம்னு சொன்னா, எப்படி அறிவியலுக்கு ஜாதி மதம் பாலினம் கிடையாதோ, நம்மை போன்ற தோழர்களுக்கு ஜாதி மதம் பாலின வேறுபாடு எதுவும் இன்றி மனிதர்களா வாழணும். எப்படி மனுஷங்களா வாழ முடியும்? இங்க இருக்கக்கூடிய இத்தனை பிற்போக்குத்தனங்களை உள்வாங்கிக் கொண்டு எப்படி மனுஷனா இருக்கிறது? நம்மை மனிதர்களாக்குவதற்காக தான் பல நூல்கள் தமிழ்நாட்டில் எழுதப்பட்டன, பரப்பப்பட்டன. அதில் நிச்சயமாக அந்த வரிசையில் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற ஐயா அருணகிரி அவர்களுடைய நூலும் நிச்சயம் இடம்பெறும். நான் ஒரு மூன்று செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து நான் கண்டிப்பா இங்க வருவேன். ஆஹ் ஐயா வந்து அவங்களுடைய மகன்களுக்கு திருமணம் செய்து விட்டால் கூட மதிவதனி இருக்காங்க. மதிவதனியுடைய திருமணத்துக்கு வரேன்னு பிற்போக்குத்தனமா நான் சொல்ல மாட்டேன். மதிவதனி கல்வியில் நிச்சயம் சாதிப்பார். அந்த சாதனை நிகழ்ச்சிக்கு இந்த மதிவதனி வருவேன். இப்படி பல விஷயங்களுக்கு நான் வரதான் போறேன். அதனால யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எனக்கு பேசுறதுல ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். முதல் செய்தி, எங்களுடைய கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த அணிந்துரையையும் இந்த பின்னாடி புத்தகத்தில் இவங்க வந்து திருமண நிகழ்ச்சியில ஆசிரியரோடு பேசக்கூடிய அந்த படத்தை போட்டிருக்கிறார். எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இந்த நூலில் எந்த ஒரு இடத்திலையுமே தன்னை ஒரு திராவிடர் கழகத்துக்காரராக நிறுத்தி அதன் மூலமாக ஒரு செய்தியை நிறுவுவதற்கு அவர் பார்க்கல.
வேற யாரா இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தீகாக்காரன்ற இடத்துல இருந்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையாகவே ஒரு நூல் என்ன வேலை செய்யணும்னா ஆய்வு கண்ணோட்டத்தில் தான் எழுதப்படணும், எந்த சார்பும் இல்லாம தான் எழுதப்படணும். அப்ப இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஆசிரியர் இந்த நூலுக்கு அணிந்துரை கொடுத்த போதும் எங்க திராவிடர் கழகத்துக்காரர் எழுதியிருக்காரு அப்படின்ற பெருமிதத்தை அவர் பேசல. சிறந்த அறிவியல் கண்ணோட்டத்தோடு சமத்துவ கண்ணோட்டத்தோடு நூலாசிரியர் அருணகிரி இந்த நூலை எழுதியிருக்கிறார் என்பதை அணிந்துரையில் ஆசிரியர் பதிவு செய்கிறார். அதுக்கு அடுத்து இந்த புத்தகத்தில் உண்மையாவே இதெல்லாம் ஒரு விஷயமான்னு நீங்க கேட்பீங்க. நான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது என்னன்னா, அந்த செய்திகள் எல்லாம் நீங்க படிக்கதான் போறீங்க. ஆண்களுக்கு எப்பயுமே ஒரு சிந்தனை இருக்கும். புத்தகம் வெளியிடுவாங்க, நிறைய ஆண்கள் இப்ப எழுதுறாங்க, வெளியிடுவாங்க. வெளியிடுற எல்லாருமே அவருக்கு நன்றி, இவருக்கு நன்றி அப்படின்னு நிறைய பேருக்கு நன்றி சொல்லுவாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் இந்த புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கப்ப குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா வீட்டம்மாவை மறந்துடுவாங்க. ஆனால் நூலாசிரியர் ஒரு பெரியாரியவாதி, திராவிடர் கழகத்துக்காரர் என்பதை எங்க நிரூபிச்சிருக்காருன்னா, அவர் நன்றி சொல்லி இருக்கிறார். அவருடைய வாழ்வியல் வாழ்வியல் இணையர் அம்மா சுமதி அவர்களுக்கு இந்த நூலில் நன்றி சொல்லியிருக்கிறார். அடுத்து அவங்க பசங்களுக்கு நன்றி சொல்றாரு. பசங்களுக்கு நன்றி சொல்றதாவது இப்ப அண்ணன் ஆகாஷ்லாம் வந்து ஒரு சிறந்த இளைஞர் அணி பொறுப்பாளர். யோசிச்சு பாருங்க, ஒரு நூல் வெளியீடு, அவர் சார்பா ரெண்டு பேர் இயக்கத்துல வந்து இணையறாங்க. இது ஒரு கொள்கை குடும்பம். அப்ப மகனுக்கு மட்டும் நன்றி சொன்னா பத்தாதுன்னு மருமகள்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூகத்தில் அதிகமாக மறைக்கப்பட்டது ஆண்களுடைய வரலாறுகளை தேடி தேடி எடுப்பதற்காக ஆட்கள் இருக்கிறார்கள். எங்களை போன்ற பெண்களுடைய வரலாற்றை தேடுவதற்கும் ஆள் இல்லை, தேடி பிடித்து எழுதினாலும் வாசிப்பதற்கு ஆள் இல்லை. அந்த இடத்தில்தான் நூலாசிரியராக எங்கு உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால், ஆண்கள் வரலாற்றை மட்டும் அவர் பேசவில்லை, முதல் பெண் ஆசிரியர் அம்மா சாவித்ரிபாய் பூலே உடைய வரலாற்றையும் அவர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு நவநாகரிக ஆடைகளை அணிகிறோம். ஆனால் ஒரு காலத்துல மேலாடை ஜாக்கெட் அணிகிறதுக்கு உரிமை கிடையாது குறிப்பிட்ட சமூகத்துக்கு. இன்னும் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இங்க இருக்கவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, இது பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த உரிமை எல்லாம் இல்ல போல, நம்ம எல்லாம் நல்லா இருந்தோம்னு நினைச்சுக்கிட்டு தான் பல பேர் மேடை ஏறி பேசிக்கிட்டு இருக்காங்க. கிடையாது, பல சமூகங்களுக்கு மேலாடை அணிவதற்கு உரிமை இல்லை. இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர் அல்லாத சமூகங்களுக்கு அன்றைக்கு மேலாடை அணிவதற்கு உரிமை இல்லை. இன்னைக்கு விதவிதமாக ஜாக்கெட் அணிஞ்சு எம்ப்ராய்டரி அணிஞ்சு பொட்டிக்லாம் வச்சிருக்கக்கூடிய பெண்கள் முதலில் யாருக்கு நன்றி சொல்லணும்னா, தன்னுடைய மார்பை அறுத்து முளைவரி கட்டிய அம்மா நங்கேலி அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதையும் இந்த நூலில் அவர் பதிவு செய்திருக்கிறார். அதெல்லாம் விட அயோத்திதாச பண்டிதரை பற்றி, இரட்டைமலை ஐயா சீனிவாசன் அவர்களை பற்றி, புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி, தந்தை பெரியாரை பற்றி, ஜோதிராவ் பூலே அவர்களை பற்றி, நாத்திகர் புரட்சியாளர் பகத்சிங் அவர்களை பற்றி, இன்னும் பல புரட்சியாளர்களையும் தோழர்களையும் பற்றி இந்த நூலில் எழுதியிருக்கிறார். கல்வியாளர் காமராஜர் போன்ற பலரை பற்றி எழுதியிருக்கிறார். நீதி கட்சியினுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார். இது எல்லாமே தலைவர்கள் பற்றியது. அதுல ஒரு இடத்தில் அவருடைய அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார். அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் மட்டும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா என்னை பத்தி பேசுனவங்க எல்லாருமே ஆதாரத்தோடு பேசுறாங்கன்னு சொன்னாங்க. அதை நிரூபிப்பதற்காக சொல்லுகிறேன், வேறொன்றும் இல்லை. இந்த புரட்சியாளர்களை எல்லாம் ஏதோ ஒரு வகையில் திராவிட சிந்தனையாளர்களும் இருட்டடிப்பு செய்வதில் பங்காற்றி விட்டார்கள் என்று எழுதியிருக்கிறார். நம்முடைய அரங்கம், இந்த அரங்கத்தில் வெளிப்படையாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா, உள்ளூர் தலைவர்கள் தொடங்கி உலக தலைவர்கள் வரை யாரெல்லாம் சமத்துவத்தை பேசினார்களோ அந்த அனைத்து தலைவர்களையும் தமிழ்நாட்டுக்கு முதலில் அறிமுகப்படுத்திய தலைவர் தந்தை பெரியாரும் குடியரசு பதிப்பகமும் தான். நீங்க இங்க யாரெல்லாம் பற்றி பேசுகிறோமோ இவர்களை இவர் எங்கு தேடி எடுத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடுதலை, உண்மை, ஞாயிறு மலர், பெரியார் பிஞ்சு, ஆசிரியர் எழுதிய நூல், தந்தை பெரியார் எழுதிய நூல், எங்களுடைய முன்னாள் செயலவை தலைவர் ஐயா அறிவுக்கரசு அவர்கள் எழுதிய நூல், அர்த்தமற்ற இந்து மதம் எழுதிய எங்கள் ஐயா மஞ்சை வசந்தன் அவர்களுடைய நூல், நீதி கட்சி வரலாறு ஐயா ராசதுரை அவர்களுடைய நூல் என்று பட்டியலிட்டிருக்கிறார். எந்த இடத்தில் எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்ததுன்னு கேட்டா, இது எல்லாவற்றையும் தேடி எடுத்திருந்தாலும் கூட இந்த புத்தகத்தை நீங்க படிக்கிறப்ப அவருடைய அந்த நடை நம்மளை புத்தகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடுது. எல்லாருக்கும் அந்த திறன் வராது. இப்ப எங்களெல்லாம் பேசுவோம் மணிக்கணக்கா, எழுதி கொடுங்க ஒரு பக்கத்துக்கு நீங்க துணைத் தலைவர் கேட்டாருன்னா மூக்கால அழுவோம், எழுதுறதுக்கு வராது, ஏன்னா உட்கார்றதுக்கு முடியாது. ஆனால் ஐயா அவர்கள் அந்த எழுத்து நடை, புத்தகத்தை எடுத்தீங்கன்னா கீழே வைக்காம முழுவதுமாக முடி படித்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலோடு இந்த புத்தகத்தை எழுதி இருக்கிறார். அதனால நீங்க எல்லாரும் என்ன பண்ணலாம்னா, பயணத்தின் போது, நான் பெரியவர்களுக்கு சொல்லல, இளைஞர்களுக்கு, எங்கேயாவது போ ட்ரெயின்ல போவீங்க, பஸ்ல போவீங்க, ஆட்டோல போவீங்க, அப்படி போறப்ப குறைந்தது ஒரு நாளைக்கு பத்து பக்கங்களாவது படிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துல படிச்சு முடிச்சிடலாம். ஏன்னா நான் ஒரே நாள்ல உட்கார்ந்து நூத்தி முப்பது பக்கம் படிங்கன்னு சொல்றதுக்கு ஹெட் மாஸ்டரும் கிடையாது, நான் டீச்சரும் கிடையாது. எங்க அம்மா வந்திருக்காங்க, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவங்க, அவங்களே இப்படி சொல்ல மாட்டாங்க, அதனால நானும் சொல்ல மாட்டேன். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, தலைவர்களை பற்றி பேசுவது, தலைவர்களை பற்றி எழுதுவது, இதெல்லாம் எல்லாரும் செய்யக்கூடிய காரியம். ஒரு ஒரு கருப்பு சட்டைக்காரரும் முதல்ல யாரை எதிர்த்து நிற்போம்னு கேட்டீங்கன்னா சொந்த குடும்பத்தை எதிர்த்து நிற்போம். அதான் உண்மை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டு புதிய இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்க ஊரை எதிர்க்கிறதெல்லாம் ரெண்டாவது, குடும்பத்துல திரும்பி பாத்தீங்கன்னா ஜாதிய குடும்பமா அது இருக்கும். ஜாதிய தலையில தூக்கி சுமக்கிற அம்மா, ஜாதிதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு வாழ்ற அப்பா, பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டா நல்லா இருக்கேன்னு நினைக்கிற அண்ணன் தம்பி, முதல்ல உங்களை விட்டு ஒழிச்சனாதான் நான் உருப்பிடுவேன்னு சொல்லிதான் நம்ம திராவிடர் கழகத்தில் கருப்பு சட்டையோடு வந்து இணைகிறோம். அதனால நம்ம முதல்ல குடும்பத்தை எதிர்த்து நிற்கிறோம். ரெண்டாவது, தந்தை பெரியார் மேல எல்லாருக்கும் எதுக்கு கடுப்புன்னு கேட்டீங்கன்னா, ஜாதி ஒழியணும்னு பலர் பேசினார்கள். என் ஜாதியை விட்டுட்டு எல்லா ஜாதியும் ஒழிஞ்சா போதும்னு நினைச்சப்ப எல்லா ஜாதியும் ஒழியணும் என் ஜாதி உட்பட என்று நினைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஜாதியை ஒழிப்பதற்கான வழியை கண்டுபிடித்து இந்திய சமூகத்துக்கு கொடுத்தவர். இப்ப இந்த இரண்டு தலைவர்களையும் நீங்க ஏத்துக்கிறீங்கன்றப்ப நாம் ஜாதியற்றவர்களாக இருக்கணும். நமக்கு மதம் கிடையாது. இங்க வந்திருக்கக்கூடிய பல மதத்தினர் இருப்பீங்க. பெரியார் கிட்ட கேக்குறாங்க, எங்க கடவுள் இல்லைன்றீங்களே அப்படின்னு. ஐயா சொல்றாரு, இந்துக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கிறிஸ்தவரும் மத இஸ்லாமியமும் இல்லைன்னுவாங்க, கிறிஸ்தவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஹிந்து முஸ்லீமும் இல்லைன்னுவாங்க, முஸ்லீம்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஹிந்து கிறிஸ்தவ கடவுள் இல்லைன்னுவாங்க, அவங்க அவங்க மத்த ரெண்டு இல்லைன்றாங்க, நான் மூணு இல்லைன்றாங்க ஐயா, அவ்வளவுதான் சொன்னாங்க. இப்ப நாம் மதமற்றவர்கள். மூணாவது, இந்த நூலில் ஐயா அருணகிரி அவர்கள் நிறுவ நினைத்த மிக முக்கிய செய்தி, வாய்ப்பு கொடுத்தால் ஆண்களை விட பெண்கள் அதிகம் சாதிப்பார்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். அப்படி பாலின பேதமற்றவர்களாக நம்முடைய தோழர்கள் இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சகுனம் பாக்குறத நிறுத்தணும். பூனை வந்தா ஒரு சகுனம், புலி வந்தா என்ன சகுனம்? ஒரு சகுனமும் கிடையாது, கடிச்சு தின்னுட்டு ஓடிடும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு சகுனம். சகுனத்தை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, கருமாதி மந்திரம், காது குத்து மந்திரம், கல்யாணத்துக்கு மந்திரம்னு பார்ப்பனரை கூட்டிட்டு வரோம். பார்ப்பனர் வந்து கல்யாண வீட்டுல என்ன மந்திரம் ஓதுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த நூல் செய்திருக்கக்கூடிய புரட்சி என்பது பெரிய பாளையத்துக்குள்ளும் எல்லா புறத்துக்குள்ளும் அந்த வீடுகளுக்குள்ளும் இந்த புத்தகம் செல்ல இருக்கிறது, பார்ப்பனியத்தை ஒழிக்க இருக்கிறது என்பதுதான் இந்த நூலினுடைய சிறப்பு. இந்த புக்கை போய் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, கல்யாண வீட்டுல வாங்கி கொடுங்க. கல்யாண வீட்டுல இருக்கவங்க அந்த மந்திரத்தை படிப்பாங்க. ஐயோ, இத்தனை நாள் இந்த படுபாவிகளை கூட்டி நம்ம கல்யாணம் நடத்திட்டு இருந்தோம், வேண்டாம், நம்ம வீட்டுல இருக்கவங்களை வச்சு கல்யாணம் பண்ணிப்போம் என்ற முடிவுக்கு வருவார்கள். அப்ப அமைதியாக அர்த்தமற்ற சடங்குகளுக்கு எதிராக இந்த நூலில் குறிப்புகள் இருக்கிறது. சேது கால்வாய் திட்டத்தை பற்றி எழுதியிருக்கிறார். அவருடைய அந்த பரந்த சிந்தனை, அறிவியல், வானியல், தலைவர்கள், திராவிடர் கழகம், இந்திய செய்திகள், புரட்சியாளர்கள், பொது உடைமைவாதிகள் என்று பரந்துபட்ட பார்வையில் அனைத்தும் சேர்ந்த கலவையாக நூத்தி முப்பத்தைந்து பக்க இந்த நூலை நூலாசிரியர் ஐயா அருணகிரி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, அணிந்துரையில் ஆசிரியர் இப்படியாக முடித்திருக்கிறார். நூலை, இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், தாங்கி பிடியுங்கள் என்று முடித்திருக்கிறார். வாங்கி படிக்கிறதுனா நமக்கு புரியும், தாங்கி பிடிக்கிறதுனா என்னன்னு கேட்டா, இது அருணகிரி ஐயாவும் அண்ணன் ஆகாஷ் அவர்களும் எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் ஆசிரியர்கிட்ட இதை நல்லா கத்து வச்சிருக்காங்க. ஐயா சுபவீ அவர்கள், நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எல்லாம் மேடையில் இந்த செய்தியை சொல்லுவாங்க, ஆசிரியர்கிட்ட தான் ஏன் கத்துக்கணும் எப்படி புத்தகத்தை விற்கிறதுன்னு சொல்லி. மேடையிலேயே புத்தகத்தை வித்து முடிச்சிருவாரு. நூலை வெளியிட்டுட்டு புத்தகத்தை வச்சிருந்தோம்னா எப்படி வெளியிடுறது? அதே மேடையில் வெளியிட்டு முடித்து விடுவார்கள். அதே போல் உங்களுக்கு காய்ச்சல்னா என்ன, தொண்டை வலினா என்ன, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நூலை விற்றே ஆக வேண்டும் என்று உண்மையான பெரியாரியவாதிகள் செய்ய வேண்டிய வேலை அதுதான். எனக்கு தெரிந்து நூலை விற்று முடிக்க வேண்டும். அப்ப என்ன நம்ம பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இவர்களை தாங்கி பிடிக்க வேண்டும். உண்மையாகவே இரட்டை குழல் துப்பாக்கி திக திமுகன்னு சொன்னப்ப எங்கள் தலைவர் ஆசிரியர் சொன்னார், இரட்டை குழலோடு மூன்றாம் குழல் சேருகிறது, விடுதலை சிறுத்தைகளோடு சேர்த்து இது மூன்றாம் குழல் துப்பாக்கின்னு. மேடை அப்படிதான் அமைந்திருக்கிறது. மேடை மட்டும் இல்ல, கீழே இருக்கிறவங்களும் அப்படிதான் அமைஞ்சிருக்கீங்க. அப்ப நீங்க வந்து புத்தகத்தை ஒரு ஒருவரும் வாங்குகிற போது, ஒன்று உங்களுக்கு ஐயா அருணகிரி போன்றவருடைய சிந்தனையை தாங்கி பிடிப்பதற்கு இன்னொரு புத்தகத்தை பெற்று திருமண வீடுகளில் இந்த நூலை நீங்கள் பரிசளிக்க வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளையும் விடுத்து நிறைவு செய்கிறேன். ஐயா, இந்த நூலோடு நிறுத்திடக்கூடாது, முதல் புத்தகம்னு சொன்னீங்க. உங்கள் தந்தைக்கு இந்த நூலை காணிக்கையாக்குகிறீர்கள். உங்கள் தந்தைக்கு மட்டுமல்ல, தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் என்று நீங்கள் வருடத்திற்கு ஒரு நூல் எழுதி அந்த அனைத்து நூல்களையும் நீங்கள் நிச்சயமாக வெளியிட வேண்டும். நம்மை போன்றவர்களுடைய நூல்கள் வெளிவர வெளிவரதான் ஆதிக்க பார்ப்பனிய நூல் அறுபடும் என்ற சிந்தனையோடு உங்களோட நூல்கள் வெளிவரட்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுதி.